இனி இடியாப்பம் செய்ய அச்சு தேவையில்லை, கை வலிக்க பிழிய தேவையில்லை. நினச்ச உடனே இடியாப்பம் செய்யணுமா? அப்போனா இதை தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப சுலபமான முறையில் இடியாப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் இடியாப்பம் செஞ்சீங்கன்னா இடியாப்பம் நூல் நூலாக இருக்குங்க. நல்ல பூ போல் தொட்டால் அப்படியே சாஃப்டாக இருக்கும், வாயில் போட்டால் கரைஞ்சி போகும். அந்தளவு சுவையாக இந்த இடியாப்பம் செய்கிறதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு. கடையில் வாங்கினது, வீட்டில் அரைச்சது, எதுனாலும் எடுத்துக்கோங்க. நான் இப்போது 2 பேருக்கு தகுந்த மாதிரி செய்கிறேன். கரெக்டாக ஒரு கப் அளவு இந்த கிண்ணத்துக்கு இருக்குது. இந்த கிண்ணத்தில் ஒரு கப் மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு 1/4 கப் அளவு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். இன்னொரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு கப் மாவுக்கு அரை கப் வீதம் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு சில மாவுகள் பொறுத்து தண்ணி கூடவோ குறைச்சலோ தேவைப்படலாங்க. இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பால் கலந்த அந்த அரை கப் தண்ணியை சேர்த்துக்கிறேன். இன்னும் நான் அடுப்பை ஆன் பண்ணவே இல்லைங்க. இதில் ஒரு சில பொருட்கள் சேர்த்த பிறகு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். முதல்ல சேர்க்கறது டேஸ்ட்டுக்கு உப்பு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது நம்ம செய்கிற அந்த இடியாப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு அது நல்லா மென்மையாக இருக்குங்க. அதுக்காக தான் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். நம்ம ஏற்கனவே தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம். தேங்காய் பால் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால வழக்கத்தை விட இடியாப்பம் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். தொட்டால் அப்படியே பூ போல் பிஞ்சு வருங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணுங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி சூடாகி லேசாக அந்த ஓரத்தில் பபிள்ஸ் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவை இதில் கலந்துக்கோங்க. அந்த தண்ணியோட சூடு, கடாயோட சூடு, இதில் நல்லா அந்த மாவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணும்போதே மாவு நல்லா அந்த தண்ணியை உறிஞ்சிக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. அந்த அடி கனமான பாத்திரத்தோட சூட்டில் கொஞ்ச நேரம் இது அப்படியே இருக்கணும். மாவு உங்கள் கை பொறுக்கிற சூடு வரும்போது மாவை நல்லா கலந்துட்டு நம்ம பிசைய ஆரம்பிக்கணும். மாவை கையில் பிசைகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை கையில் பூசிக்கோங்க. இந்த மாதிரி பூசின பிறகு இந்த மாவை நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் எப்படி மாவு ஒன்று திரட்டுவோம் அதுபோல் மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவை நீங்கள் தொடும்போது சூடு இருக்கணுங்க. அப்படி நீங்கள் செஞ்சாதான் நம்ம செய்கிற இடியாப்பம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால மாவை ஆற விட்டுறாதீங்க. மாவு நல்லா உங்கள் கை பொறுக்கிற சூடு வரும்போது இந்த மாதிரி மாவை ஒன்று திரட்டி எடுத்துக்கோங்க. மாவோட சூடு நல்லா ஆறணும். அதுக்கு முன்னாடி மாவு ட்ரை ஆகாமல் இருக்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை பூசி விட்டுருங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. மாவு நல்லா ஆறுன பிறகு இந்த மாவில் நம்ம இடியாப்பம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து சூடு ஆறுன பிறகு மாவு உருண்டைகளை இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம இடியாப்ப அச்சில் போடுறதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இது போல் அந்த மாவை நல்லா நீள வாக்கில் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க மாவுக்கு ஒரு 4 போல் இந்த உருண்டைகள் வந்திருக்குது. இந்த மாதிரி இதை ரெடி பண்ணி ஒரு தட்டு போட்டு இல்லை துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த இடியாப்பத்துக்கு ஒரு சைட் டிஷ் ரெடி பண்ணலாங்க. இடியாப்பத்துக்கு தேங்காய் பூ, தேங்காய் பாலெல்லாம் சேர்ப்போம். அது போல் இந்த மெத்தடில் வேர்க்கடலையும் சேர்த்து பாருங்கள். இன்னுமே இதோட சுவை ரொம்ப கூடுதலாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு நான் அரை கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வறுத்தது தான் எடுத்திருக்கேன். அதை மறுபடியும் லேசாக நான் சூடு பண்ணி வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது நல்லா வறுபட்ட பிறகு இதை ஆற வச்சுட்டு இதோட தோலை மட்டும் தனியாக எடுத்துருங்க. இப்போ நான் இந்த கப்புக்கு அரை கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதுக்கு கால் கப் அளவு வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். வெல்லத்தை லேசாக தட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. வெல்லம் வேர்க்கடலை ரெண்டையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதில் வேர்க்கடலைக்கு பதிலாக எள்ளு கூட சேர்க்கலாங்க. எள்ளு வேர்க்கடலை ரெண்டுமே பாதி பாதியாக கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யும்போது இந்த இடியாப்பம் இன்னுமே சத்து நிறைந்ததாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மெத்தடில் கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இடியாப்பத்துக்கு நம்ம இப்போ ஒரு வாழை இலையை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த வாழை இலையை நான் 4 துண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணி பூசி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மாவு உருண்டைகளை அச்சில் போட்டு பிழிய ஸ்டார்ட் பண்ணலாம். என்னடா அச்சு பிழியாமல் இடியாப்பம் செய்கிறேன்னு சொன்னாங்க, இப்போ அச்சில் போட்டு பிழியிறாங்கன்னு கேட்பீங்க. நான் 2 மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இதில் 3 வகையான இடியாப்பம் செய்ய போகிறோம். அதனால ஒன்று ஒன்றா கவனமாக பாருங்கள். இப்போ இடியாப்ப அச்சில் போட வேண்டிய அந்த சின்ன ஓட்டை இருக்கிற அச்சு போட்டுக்கோங்க. இப்போ இடியாப்ப அச்சில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இது போல் செய்கிறதுனால இடியாப்ப அச்சை க்ளீன் பண்ணும்போது ரொம்ப சுலபமாக இருக்கும். இல்லைனா மாவு காஞ்சிருச்சுன்னா அச்சு க்ளீன் பண்ணுறது சிரமப்படுவோம். எண்ணெய் தடவின பிறகு மாவை ஃபில் பண்ணிக்கோங்க. இதோட லிட்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இடியாப்பம் பிழிய ஸ்டார்ட் பண்ணலாம். தேங்காய் பால் கலந்து அரிசி மாவில் இடியாப்பம் பிழியும் போது வழக்கத்தை விட ரொம்ப ஈஸியாக பிழிய வரும். இடியாப்பம் நூல் நூலாக அந்த அச்சிலிருந்து வாழைப்பழத்தில் வழுக்கிட்டு போகிற மாதிரி அழகாக வந்து விழுகுங்க. இது பிழியிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மெத்தடில் மாவு பிசைஞ்சிருக்கேன். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழை இலையில் சேர்த்துருக்கிறதுனால இந்த இடியாப்பம் வழக்கத்தை விட நல்லா மணமும் ருசியும் கூடுதலாக இருக்கும். இதை அப்படியே இட்லி பாத்திரத்தில் ஒன்று மேலே ஒன்று வச்சு ஆவியில் 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே போதும். இப்போ நான் ரெண்டாவது மெத்தடு சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே வேர்க்கடலையை இந்த மாதிரி வெல்லத்தோட பொடி பண்ணியிருக்கோம். அதை நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க இடியாப்பத்தோட ஒரு சைடில் இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் தேங்காய் பூவும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வீடியோவில் எடுக்கும்போது மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த வாழை இலையை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த மெத்தட்லையும் ஆவியில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா போதும். இதுக்கு நீங்கள் தேங்காய் பால்லாம் செய்ய தேவையில்லை. அப்படியே கடித்து சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன அச்சு பிழியாத அச்சே இல்லாமல் இடியாப்பம் பிழியிறதுக்கு இட்லி தட்டு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். இப்போ உங்ககிட்ட இருக்கிற இந்த இஞ்சி துருவுறது, கேரட் துருவுறதுன்னு எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த துருவுறதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் பூசிக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க ரெடி பண்ண இடியாப்ப மாவை இந்த மாதிரி பால் போல் உருட்டிட்டு இந்த துருவல் மேலே வச்சு இது போல் மேலேருந்து கீழே தேய்ச்சி கொடுங்க. தேய்க்க தேய்க்கவே அந்த மாவு பின் சைடில் நூல் நூலாக இது போல் வந்து விழுகுங்க.
சப்போஸ் நம்ம வீட்டில் இடியாப்ப அச்சு இல்லைனாலோ இல்லை இடியாப்பம் பிழிய உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாலோ இந்த மெத்தடில் சட்டுன்னு செய்யலாம். நீங்கள் நினச்ச உடனே செய்யலாங்க. ஏன்னா வயசானவங்க, ஒரு சில பேர் கையில் ஸ்ட்ரென்த் இல்லாதவங்களுக்கு இடியாப்பம் பிழிய ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த துருவல் மெத்தடை பயன்படுத்துங்க. நொடியில் இடியாப்பம் செஞ்சு முடிச்சிடலாங்க. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.